நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை, ஜோதிட கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், அதாவது ஒவ்வொரு பகுதியாக பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு பதினொன்றாவது பகுதி, ஆயுள் ரேகையின் முதல் தரமான அதிர்ஷ்ட கிளைகள். இப்போ நேற்று வந்து ஆயுள் ரேகையை பற்றி பார்த்தோம். முதல்ல மேடுகளை பற்றி பார்த்தோம், அப்புறம் ரேகைகளை பற்றி பார்த்தோம். இப்போ ஆயுள் ரேகையின் அதிர்ஷ்ட கிளைகள், ஆயுள் ரேகையிலிருந்து அதிர்ஷ்டம், முதல் தரமான அதிர்ஷ்டம். ஆயுள் ரேகை என்பது உடலின் சக்தியை குறிக்கக்கூடியது. ஆயுள் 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 எவ்வளோ இருப்பாங்க, உடம்புல சக்தி பலம் எவ்வளோ இருக்குது, ஆன்ம பலம் எவ்வளோ இருக்குது, பலம் எவ்வளோ இருக்குது, எவ்வளோ நாள் வாழ்வார்கள், அந்த வா அந்த வாழ்க்கையில் ஏதாவது வியாதி வருமா, சண்டை சச்சரவு வருமா, வாழ்வின் காலம் இறுதி காலம் வரை, பிறப்பு முதல் இறப்பு வரை எவ்வாறு இருந்தால் என்ன பலன் என்பதை நேற்றைய தினம் பார்த்தோம். இன்றைய தினம் முதல்ல ஒரு சின்ன சின்ன ஒரு ஹிம்சை கொடுத்துட்டு இப்போ ஆயுள் ரேகை என்பது என்ன செய்யும்? ஆயுள் ரேகை என்பது உடல் பலம், மனோபலம், அதாவது வாழ்க்கையில உயர்வாரா தாழ்வாரா, வியாதி வருமா வராதா, சண்டை வருமா வராதா, விபத்து வருமா வராதா அப்படிங்கிறத காண்பிக்கக்கூடியது ஆயுள் ரேகை. சரிங்களா? அதுக்கு அடுத்தது புத்தி ரேகை. ஒருவருக்கு புத்தி ரேகை பலமாக இருந்தால் வாழ்வில் உயர்வடைய வாய்ப்பு உண்டு. கண்டிப்பாக புத்தி நல்லா இருந்ததுன்னா முடிவெடுக்கக்கூடிய திறமை, சந்தர்ப்பம் அமையும். புத்தி ரேகை நல்லா இருந்தால் அந்த சந்தர்ப்பம் அமையும், திறமை நல்லா இருக்கும் சார். திறமை நல்லா இருந்தால் வாழ்க்கையில் உயர்வதற்கு வாய்ப்பு உண்டு. மூன்றாவது இருதயம் ரேகை. இருதய ரேகை வந்து ஹார்ட்டு பிரச்சனை வருமா வராதா, நல்ல இதயம் உள்ளவரா, இரக்கம் உள்ளவரா, பாசம் உள்ளவரா, காதல் உள்ளவரா என்பதை கண்டுபிடிக்கலாம். அதுக்கப்புறம் விதி ரேகை, உங்களுடைய கர்மம், நீங்கள் எதற்காக பிறந்திருக்கிறீர்கள், என்ன செய்ய முடியும், என்ன செய்ய முடியாது என்பதை காண்பிக்கக்கூடியது விதி ரேகை. உங்களுக்கு வருமானம் எங்கிருந்து ஆரம்பம் ஆரம்பிக்கிறது? விதி ரேகை ஆரம்பம் தான் உங்களுக்கு பணம் லாபம் கிடைப்பதற்கு வாய்ப்பு இந்த விதி ரேகையின் மூலமாக தெரிந்து கொள்ளலாம். சூரிய ரேகையை வைத்து ஐந்தாவது சூரிய ரேகை. நம்ம மோதிரம் போடுறோம் இல்லையா, மோதிர விரலுக்கு வரக்கூடியது சூரிய ரேகை. அந்த சூரிய ரேகை நீங்கள் எப்பொழுது வெளிச்சத்துக்கு வருவீர்கள்? ஒவ்வொரு நபரும் சூரிய ரேகை வரும் பொழுதுதான் நீங்கள் வெளிச்சத்துக்கு வருகிறீர்கள். அது வரைக்கும் உங்களுக்கு வெளிச்சம் கிடைக்கல. வாழ்க்கையில முழுமையா முன்னுக்கு வரணும்னா அந்த சூரிய ரேகை வரும்போது தான் முன்னுக்கு வர முடியும். அப்போ சூரிய ரேகை இல்லைன்னா முன்னுக்கு வர முடியாதா? முன்னுக்கு வருவாங்க, வெளியில தெரியாது, வெளிச்சத்துக்கு வரமாட்டீங்க, இருட்டுலயே இருப்பீங்கன்னு அர்த்தம்.
இப்ப ஆறாவது ஆரோக்கிய ரேகை, உடலில் ஆரோக்கியம் எப்படி இருக்கிறது, வியாதி வருமா வராதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறது. அதுக்கப்புறம் ஏழாவது உங்களுடைய தொடர்புகள், எத்தனை தொடர்புகள் இருக்கு, எத்தனை பேரோட நீங்க உங்க உள்ளம் உங்களுடைய மனதில் எழக்கூடிய ஆசைகளை துல்லியமாக காண்பிக்கக்கூடியது இந்த தார ரேகை. இப்ப இன்னைக்கு ஆயுள் ரேகையின் முதல் தரமான அதிர்ஷ்ட கிளைகள். இந்த ஆயுள் ரேகை இருக்கு, சுக்கரமேட்டை சுத்தி வர்றது ஆயுள் ரேகை. ரெண்டு கையும் பார்க்கணும், ஆனா பெண்ணா பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பிக்கணும். இப்ப ஆயுள் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளைகள் வரும் வயதில் மிகவும் சிறந்த அமைப்பு. இப்ப ஆயுள் ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். ஆயுள் ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா அரசியல் துறை வெற்றி, அதாவது அதிகாரத்துறையில் மிகப்பெரிய பதவியில் இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு வருவதற்கு அந்த ஆயுள் ரேகை அதிர்ஷ்டம் உங்களுக்கு வேலை செய்யும். அந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு கிடைக்கும். மெயினாவே கை ரேகைகள் சந்தர்ப்பத்தை உருவாக்குகின்றன. அந்த மேடுகள் எல்லாம் ஆசையை தூண்டுகின்றன, ரேகைகள் நிறைவேற்றி வைக்கின்றன, உங்களை நிர்பந்தப்படுத்தும். சரிங்களா? இப்ப இந்த ஆயுள் ரேகையிலிருந்து குருமேட்டுக்கு போச்சுன்னா சிறந்த அமைப்பு. உங்களுக்கு வாழ்க்கையில் உங்களுடைய ஆசைகள் நிறைவேற்றப்படும், அதற்கு சந்தர்ப்பம் உருவாகும். இப்ப சனி மேட்டுக்கு ஒரு ரேகை போகுது சார். சனி மேட்டுக்கு இன்னொரு ரேகை போச்சுன்னா இன்னொரு வருமானம், இன்னொரு வேலை, இன்னொரு தொழில் மூலமாக மிகப்பெரிய வருமானம், தொழிலதிபராக சிறந்து விளங்குவதற்கு வருமானம் வேலையினாலேயோ தொழிலாலேயோ இன்னொரு வருமானம் வரும் சார். இப்ப இங்கிருந்து ஒரு ரேகை, அதாவது சூரிய மேட்டுக்கு போகுது. அப்ப மிகவும் சிறந்த அமைப்பு, புகழோடு செல்வம், அதாவது திடீர் பணப்பிராப்தி, என்ன சொல்ல போனா கவர்மெண்ட் ஜாப். இப்ப இந்த விதி ஆயுள் ரேகையிலிருந்து சனி மேட்டுக்கு போச்சுன்னா பர்மனண்டா ஒரு வருமானம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. அரசு உத்தியோகமாக கூட இருக்கலாம். ஆனா சூரிய ரேகை, சூரிய மேட்டுக்கு ஆயுள் ரேகையிலிருந்து ஒரு ரேகை போச்சுன்னா கண்டிப்பாக அரசு உத்தியோகம் கிடைக்கும். அரசு சார்ந்த உரையை துறையில் சாதிப்பதற்கு வாய்ப்புண்டு. அரசியல்வாதியாக மிளிர்வதற்கு, வெளிவருவதற்கு வாய்ப்புண்டு. வெளிச்சம், புகழ், வெற்றி, செல்வம், செல்வாக்கோடு வாழ்வதற்கு துணை புரிகிறது இந்த ஆயுள் ரேகையின் கிளை சூரிய மேட்டுக்கு சென்றால். சரிங்களா? இப்போ ஆயுள் ரேகையிலிருந்து புதன் மேட்டுக்கு ஒரு ரேகை போச்சுன்னா வியாபாரம் மூலமாக வெற்றி, புகழ், செல்வம், செல்வாக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு. அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். சந்தர்ப்பம் நிறைய பேருக்கு கிடைக்காது சார். ஆசை இருக்கும், எண்ணம் இருக்கும், செயல் செயல்படுறதுக்கு அந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சாதான் முன்னுக்கு வர முடியும், இல்லைன்னா முடியாது. இப்போ இந்த புதன் மேட்டுக்கு போச்சுன்னா அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். இந்த ரேகையிலிருந்து இப்போ புத்தி ரேகையோட இப்படி நின்று போச்சு சார். இந்த ரேகையில் நிறைய பேருக்கு புத்தி ரேகையோட நின்று போவோம். அப்போ முடிவெடுக்க முடியாத நிலை, புத்தியின் தவறால் தவறு நடப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த ரேகையிலிருந்து இறுதி ரேகையில போய் நின்றுச்சுன்னா உணர்ச்சி வசப்பட்டு தவறு செய்து உங்களுக்கு அந்த வயதில் தவறு செய்து அந்த வெற்றி பாதிக்கப்படும். இறுதி ரேகைகளை தொட்டுச்சுன்னா உணர்ச்சியினால், புத்தி ரேகையில தொட்டி தவறான புத்தியினால் முடிவு தவறாக போய்விடும். இப்ப இந்த ஆயில் ரேகையிலிருந்து உங்களுக்கு ஒரு விதி ரேகையில போய் ஜாயிண்ட் ஆகுது சார். மிகவும் சிறந்த அமைப்பு. இந்த முதல்ல வேலை செய்யறது விதி ரேகையில போய் ஜாயிண்ட் ஆகுது இல்லையா, அந்த வயது தான் முதல்ல ஒரு இருபத்தெட்டு இருபத்தொன்பது வயசு இருபத்தேழு வயசுல உங்களுக்கு வேலை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்ததுன்னா உங்களுக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயசுல திரும்ப ரெண்டாவது போராடி வாழ்வில் மிகப்பெரிய அளவுக்கு தொழிலதிபராக விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. இதே மாதிரி சூரிய ரேகையில போய் முடிந்தாலும் நல்லது, சரிங்களா? மித்தபடி செவ்வாய் மேட்டில் போய் முடியுதுன்னு வச்சுக்கோங்க. செவ்வாய் மேட்டுக்கு இந்த ஆயில் இருந்து ஒரு ரேகை போகுதுன்னா சண்டை சச்சரவு பிரச்சனை வம்பு வழக்கு வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி சந்திர மேட்டுக்கே ஒரு ரேகை போச்சுன்னா உங்களுக்கு பிரச்சனை வருவதற்கு வாய்ப்பு உண்டு, தண்ணீரில் கண்டம் வருவதற்கு வாய்ப்புண்டு, ஊர் விட்டு ஊர் போய் பிரச்சனைகளை மாட்டி சிக்கல் வருவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த ஆயில் ரேகையிலிருந்து இப்படி கீழ் நோக்கின ரேகைகள் வருது சார். ஒரு சில பேருக்கு கீழ் நோக்கின ரேகை வரும். அப்போ ஐம்பது வயதிற்கு மேல் மிக பெரும் செல்வம் காத்திருக்கிறது. மிகப்பெரிய ஐம்பது வயசுக்கு மேலே நல்லா வருமானம் வரும். ஆனாலும் கூடவே வியாதியும் வரும். ஐம்பது சதவீதம் நன்மை, ஐம்பது சதவீதம் தீமை. இப்போ ஆயுள் ரேகையிலிருந்து மேலெழும்பக்கூடிய சின்ன சின்ன ரேகைகள் இருந்தால் கூட நல்லதுதான். அது புத்தி ரேகையை தொடக்கூடாது, புத்தியினால் கெடுதல். இறுதி ரேகையை தொடக்கூடாது, உணர்ச்சி வசத்தால் தவறு, சரிங்களா? இப்ப அந்த ரேகை வந்து சவா மேட்டில் போய் நிற்கக்கூடாது. இப்போ இங்கிருந்து ஆரம்பிச்சு சவா மேட்டில் நின்றுச்சுன்னா சண்டை சச்சரவு வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. சந்திர மேட்டில் போய் நின்றுச்சுன்னா தண்ணியில கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். விதி ரேகையில போய் சேர்ந்ததுன்னா உங்களுக்கு மிகவும் சிறந்த அமைப்பு. பொருளாதாரம், வெற்றி, புகழ், செல்வத்தோடு வாழ்க்கையில் முன்னுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெண்டு மூணு உங்களுக்கு சான்சஸ் கிடைக்கும். அதே மாதிரி சூரிய ரேகையில போய் சேர்ந்தாலும் மிகச்சிறந்த அமைப்பு. உங்களுடைய இந்த ரேகை இருக்கு இல்லையா, ஆயில் ரேகையின் கிளைகள் முதல் தரமான அதிர்ஷ்டம். கிளை வந்ததுன்னா முதல் தரமான அதிர்ஷ்டம். அதிர்ஷ்டம் நிறைய இருக்கு கையில, அதுல முதல் தரமான அதிர்ஷ்டம்னா ஆயில் ரேகையில மேலெழும்பக்கூடிய கிளைகள் வந்ததுன்னா அதிர்ஷ்ட கிளைகள், அதிர்ஷ்ட ரேகைகள் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? உங்க கையில இந்த மாதிரி பாருங்க, இந்த மாதிரி ரேகைகள் இருந்தா கண்டிப்பா நீங்கள் வாழ்வில் உயர்வது உறுதி என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.